சட்டம் ஒழுங்கு யார் கையிலப்பா இருக்குது? இல்லை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வெளிமாநிலம் இருக்கட்டும், வெளில உள்ளே வர்றது யார் கையில் இருக்கிறது? சட்டம் ஒழுங்கை வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அவர் தான் சட்டம் ஒழுங்கு அவர் கையில் தான் இருக்குது, அவர் தான் அமைச்சர். முதல்ல அவர் வந்து என் கூட இந்த விபிஜி ராம்ஜிக்கு நேரடியாக என்னுடைய இடத்துல விவாதத்திற்கு வர வேண்டும்.
திட்டம் பொறுத்த வரைக்கும் பெயர் மாற்றத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. திட்டத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் தாண்டி மகாத்மா காந்தி நினைவு இயக்கத்தையும் மாற்ற எப்படி அவருடைய பெயரை மாற்ற வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு?
ஆனால் ஜி ராம்ஜி இது எல்லாமே பாராளுமன்றத்தில் நான் சொன்னேன், 15 மணி நேரம் 20 மணி நேரம் டிஸ்கஷன், லோக்சபாவில் 15 மணி நேரத்துக்கு மேலே டிஸ்கஷன், ராஜ்யசபாவில் டிஸ்கஷன், எல்லா கட்சிகளும் பல எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டுக்கிறோம். ஜி ராம்ஜி ராம் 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 என்று சொன்னது, ராமராஜ்யம் வேண்டும் என்று சொன்னதெல்லாம் காந்தியடிகள் தான்.
சார், இப்போ பத்திரிகையாளருக்கு வந்து ஆவணம்னு சொல்லி டெல்லி மூலமாக தான் சார் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. பட் அதுக்கான அடையாள அட்டையும் டெல்லியிலேருந்து எதுவும் வழங்குறதில்லை. தமிழ்நாட்டில் வாரியமே உருவாக்கப்பட்டு அதுக்குள்ளே தான் பத்திரிகையாளர் செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு 256 பத்திரிகையாளருக்கு மேலே டெல்லியில் போயிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்? இதுக்கான ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஆனால் இன்னைக்கு என்னுடைய ப்ரெஸ் மீட்டினுடைய நோக்கமே இந்த விபிஜி ராம்ஜியை வந்து நான் தெளிவுபடுத்த வேண்டும் என்பது உங்களுடைய கோரிக்கை. நிச்சயமாக என்ன என்பது எனக்கு தெரியும், பல வருஷமாக நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். அதை நாம் சரி பண்ணுவதற்கு முயற்சி எடுப்போம்.
இன்னொன்று முதலமைச்சர் இன்னைக்கு பேசும்போது வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் போதைப் பொருட்கள் வந்து கொண்டு வரப்படுது, இதை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது சட்டம் ஒழுங்கு யார் கையிலப்பா இருக்குது? இல்லை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வெளிமாநிலம் இருக்கட்டும், வெளில உள்ளே வர்றது யார் கையில் இருக்கிறது? சட்டம் ஒழுங்கை வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அவர் தான் சட்டம் ஒழுங்கு அவர் கையில் தான் இருக்குது, அவர் தான் அமைச்சர். அப்போ அவரே ஒத்துக்கிறாரா, நான் ஃபெயிலரான முதலமைச்சர், என்னால் சட்டம் ஒழுங்கை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்பதை அவர் ஒத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல அவர் வந்து என் கூட இந்த விபிஜி ராம்ஜிக்கு நேரடியாக என்னுடைய இடத்துல விவாதத்திற்கு வர வேண்டும். நாங்கள் இருவரும் இதை விவாதிப்போம். இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டை பொறுத்தளவுக்கு நாம் விபிஜி ராம்ஜி பற்றி பேசுவோம், அதை பற்றி விளக்கமாக பேசியிருக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.